அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இங்கே என்ன நடக்குதுன்னா, இலவசமாக வெறிநோய் தடுப்பூசி முகாம் நடந்துட்டு இருக்கு. இது யார் நடத்துகிறான்னு பார்த்தீங்கன்னா, pet cross of India pet கிளினிக்கும் அதோட சேர்ந்து இணைஞ்சு யார் பண்ணுறதுன்னா Oli vattam pet YouTube channel. இவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து இந்த இலவச வெறிநோய் தடுப்பூசி முகாமை நடத்திட்டு இருக்காங்க. இதில் நான் வந்து ஒரு டாக்டராக வந்து இங்கே நாய்களுக்கும் பூனைகளுக்கும் தடுப்பூசி போட வந்திருக்கேன். இந்த கேம்போட நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரேபிஸே இல்லாமல் பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கேம்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையை சுற்றி இருக்கிற எல்லா டாகுக்குமே தடுப்பூசி போட்டிருக்கணும் அப்படிங்கிறது நோக்கம். அதோட சின்ன ஒரு ஒரு தீப்பொறி தான் இங்கே வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் தடுப்பூசி, இந்த தடுப்பூசின்னா ஃபஸ்ட்டு வெறிநோய் தடுப்பூசியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த வெறிநோய் தடுப்பூசி யார் யாருக்கெல்லாம் போடலான்னா, ஃபஸ்ட்டு கம்யூனிட்டி டாக் போட்டிருக்கோம். ஏன் கம்யூனிட்டி டாகுங்கிறத சூஸ் பண்ணோன்னா, தெருவில் இருக்க நாய்களுக்கு யாரும் எடுத்து வந்து போட மாட்டாங்க. யாராச்சும் பக்கத்தில் தெரிஞ்சிருந்தா கூட அவங்க வந்து எடுத்து வந்து கண்டிப்பாக டாக் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிக்குவாங்க. அதை வந்து இலவசமாக போட்டால் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும்.
கொண்டாடுற ஆதரவு ஆகும். சரிங்களா? Thank you. ஏதாச்சும் டவுட்னா கூட, நோய் சொன்னா கூட ஃபோன் பண்ணி கேளுங்க. சரிங்களா? ரெட் கிராஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் வரும். ஒளிவட்டம் சேனல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? பண்ணிக்கலாமா?
நீங்கள் போட்டுட்டு வாங்க, நீ கிட்ட வா, இந்த கேம்பை பற்றி ரெண்டு வார்த்தை.
இந்த பெட் கிராஸ் ஆஃப் இந்தியா சைதாப்பேட் பிளேஸில் லொக்கேஷனில் இருக்குது. நிறைய பேர் வந்து ரெட் ஹில்ஸ், தாம்பரம், வேளச்சேரி இந்த மாதிரி ரொம்ப தூரமான பிளேஸ்லேருந்து வரதை பார்த்தோம்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல போல இருக்கு. மோஸ்ட்லி சைதாப்பேட்லேருந்து வரவங்க விட, நியரர் பிளேஸ்லேருந்து வரவங்களை விட தூரத்துலேருந்து வந்தவங்க தான், லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, அங்கே இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக rabies பற்றின அவேர்னஸ் கூட இல்லைங்கிறது தான் நான் இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஷியோராக ஃப்யூச்சரில் நாங்கள் வந்து monthly once first Sunday rabies injections கண்டிப்பாக போடலாங்கிற ஐடியாவில் இருக்கோம். ஷியோராக கண்டிப்பாக போடுவோம்.
சோஷியல் மீடியா விட இது ரீச் ஆனதுக்கு இன்னொரு ரீசன் வந்து பேனர் மூலியமாக ரீச் ஆயிருக்கு. பேனர்ஸ், போஸ்டர்ஸ் இது மூலியமாக தான் அதிகமாகவும் ரீச் ஆகிருக்கு. இன்ஸ்டாகிராம் பார்க்குறவங்களும் சரி, சோஷியல் மீடியாவில் பார்க்குறவங்களும் சரி, முடிஞ்ச அளவுக்கு இதில் ஷேர் பண்ணுங்க. டாக்ஸ், கேட்ஸ் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னுமே நம்ம ஷேர் பண்ணோம்னா எல்லாத்துக்கும் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டாக்ஸை கண்டிப்பாக பாதுகாக்கணும். டாக்ஸை வந்து கொண்டு போய் நம்ம வேற இடத்துல விட்டுறலாம். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து என்ன சொல்றது, பக்கத்து வீட்டுக்காரங்க டாகை வளர்க்காதீங்க, இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்கன்னு சொல்றதை தாண்டி நம்ம அதுக்கு என்ன நம்ம ஒழுங்கா rabies இன்ஜெக்ஷன் போட்டிருந்தோம்னா நம்ம அவங்க கிட்ட தைரியமா பேசலாம். நாங்கள் போட்டிருக்கோம், இதனால எந்த பாதிப்பும் கிடையாது. அதுக்கான வேக்சினேஷன்ஸை நம்ம ஒழுங்காக கொடுத்துருந்தோம்னாலே நமக்கு தைரியமாக எல்லாருக்கிட்டையும் நம்மளால சொல்ல முடியும், கொண்டு போக முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம பத்திரமா நம்ம டாக்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம மற்றவங்க கிட்ட நம்மளால பேச்சோ இல்லை எதுவும் சொல்றதுக்கான விஷயங்களை நமக்கு தேடி வராது. Thank you.
நம்ம ஒளிவட்டம் பெட் சேனலும் பெட் கிராஸ் ஆஃப் இந்தியா கிளினிக்கும் சேர்ந்து இந்த கேம்ப் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த rabies ஃப்ரீ சென்னை. ஏன் இந்த rabies ஃப்ரீ சென்னை அப்படிங்கிற அந்த கேம்பை நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து என்னென்னா, நான் இப்போ சில பிராணிகள் தெருவில் ஆதரவற்று தெரிகிற பிராணிகள் அப்படின்னாலே வந்து எல்லாத்துக்கும் அது மேலே ஒரு பயம் வருது. அந்த பயம் என்ன ஆகுதுன்னா கோபமாக மாறுது. அதனால் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் அவங்க படுற அவஸ்தைகள் மேஜராக இன்ஜூரி ஆகி அந்த ஆதரவற்ற பிராணிகள் படுற கஷ்டத்தை வந்து நம்மளால் யோசிக்கவே முடியல. ஸோ இப்போ இதுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னா, நம்ம பயப்படுற பப்ளிக்கை வந்து நம்ம வந்து நீங்கள் பயப்படாதீங்கன்னு ஆறுதல் சொல்ல முடியாது. அவங்க பயத்தை போக்கணும் அப்படின்னா இப்போ இந்த வந்து நம்ம rabies இன்ஜெக்ஷன் போட்டோம் அப்படின்னா இவங்களால் வந்து சப்போஸ் ஏதாவது ஒரு ஆக்சிடென்டலாக ஏதாவது கடிச்சா கூட இவங்களால் அந்த ஒரு பாதிப்புகள் எதுவுமே வராது. ஸோ அப்போ என்னென்னா, ஒரு தெருவுக்குள்ள நம்ம போகிறோம் அப்படின்னா இப்போ அந்த தெருவில் இருக்கிற நாய்கள் எல்லாமே வந்து நம்ம வேக்சினேட் பண்ணிட்டோம், rabies இன்ஜெக்ஷன் போட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த பப்ளிக்கான அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயம் ஆட்டோமேட்டிக்காகவே குறையும் போது ஏதோ கொஞ்சம் நாய்கள் குலைச்சாலும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணால் கூட இவங்க ஆட்டோமேட்டிக்காகவே அதை வந்து ரொம்ப இயல்பாக அவாய்ட் பண்ணணுங்கிற அந்த மனநிலை இவங்களுக்கு வரும். அப்போ என்னென்னா, பப்ளிக் வந்து பிராணிகளை பார்த்து பயப்படக்கூடாது. பிராணிகள் வந்து பப்ளிக்கால் வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அப்போ இந்த rabies ஃப்ரீ, இந்த rabies இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது மஸ்ட் அப்படின்னு தோணுச்சு. அதோட
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இண்டிவிஜுவலாக தான், இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஏர்த் வந்து it's belong to everyone. நம்ம என்னன்னா ஹியூமன் பீயிங்ஸ் தான் ஏர்த்னு ஒரு தப்பான ஒரு ஒப்பீனியன் வச்சுட்டு இருக்கோம். ஆக்சுவலி அந்த மாற்றம் வந்து எல்லாருக்கும் வரணும். அதுவும் இன்னொன்று என்னன்னா, எஜுகேட்டட் பீப்புள் தான் இன்னும் பெஸ்ட்டாக பிஹேவ் பண்றாங்க அன்எஜுகேட்டடை விட. நார்மல் ரொம்ப புவர் பேக்ரவுண்ட்ல இருக்கவங்களே வந்து ஆக்சுவலி நல்லா ஃபீட் பண்ணிடுறாங்க. ஆனா வந்து ரிச் பேக்ரவுண்ட் இல்லைன்னா ஒரு மிடில் கிளாஸ் கொஞ்சம் அவங்க ஒரு நல்ல ஒரு எக்கனாமிக் இருக்கிறவங்க வந்து ரொம்ப பெஸ்டா பிஹேவ் பண்றாங்க. எனக்கு என்னன்னா, education should teach the future generation that earth belongs to everyone and everybody are dependent to each other சொல்லிட்டு.